ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டோட பிளான் தான். இந்த சைட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 27 அடிக்கு 34 அடி இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 1000 sqft உள்ள ஒரு சைட்டு தான் இது. ஸோ இது போக எக்ஸ்ட்ரா ஸ்பேஸும் அவங்களுக்கு செட் பேக்ஸ் இருக்கிறனால நான் அது எதுவுமே இதில் மென்ஷன் பண்ணல. ஜஸ்ட் பிளான் மட்டும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டேர் கேஸ்க்கான ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு கீழே வந்து டாய்லெட் ஆப்ஷன் மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு வந்து ஒரு 3 அடிக்கு 6 அடி இருந்தால் போதுமானது. அடுத்ததாக லிவிங் ஹால் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் வந்து மெயின் என்ட்ரன்ஸ் வந்து நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரியான மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குது. லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 14 அடி 3 இன்ச்சுக்கு 21 அடி 9 இன்ச்சு. நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய லிவிங் ஹாலுக்கான ஆப்ஷன் இருக்குது. பூஜை ரூமுக்கு வந்து செப்பரேட்டாக இங்கே 2 அடிக்கு 4 அடி அளவுக்கான ஸ்பேஸில் வந்து பூஜை ரூம் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரியான ஒரு ஆப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்தோம்னா கிச்சன். கிச்சன் வந்து ஸ்கொயர், ஆல்மோஸ்ட் ஸ்கொயரில் தான் கஸ்டமர் கேட்டிருந்தனால அதே சைஸ்லேயே கொடுத்துருக்கேன். 10 அடிக்கு 10 அடி அளவுக்கான ஒரு சைஸில் கிச்சன் கொடுத்துருக்கேன். அதுக்கு பக்கத்தில் வந்து மாஸ்டர் பெட்ரூம் 14 அடி 9 இன்ச்சுக்கு 10 அடி அளவுக்கான ஒரு சைஸில் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு கிங் சைஸ் பெட்டு போட்டு வார்ட்ரோப்லாம் கொடுத்தோம்னா ஸ்பேஸும் கரெக்டாக வந்து கவர் அப் ஆகிற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் பெரிய சைஸ் பெட்ரூம் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் தான். 6 ஃபீட்டுக்கு 10 ஃபீட். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பாத்ரூமோட சைஸ் வந்து 6 ஃபீட்டுக்கு 10.5 ஃபீட் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம பாதி போர்ஷன் வந்து லைக் நீங்கள் வெஸ்டர்ன் ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் ஓகே, இல்லை இந்தியன் டைப்பாக இருந்தால் கூட நம்ம கொடுக்கலாம். இல்லைன்னா இதுலேயே வாஷிங் ஏரியா மாதிரி ட்ரை ஏரியா வெட் ஏரியான்னு கூட கொடுக்கலாம். நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய சைஸாக இருக்கனால அந்த மாதிரி கூட நீங்கள் பிளான் பண்ணலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இன்னொரு பெட்ரூம்க்கான ஆப்ஷன். இது வந்து 10 அடிக்கு 11 அடி அளவுக்கான ஒரு சைஸில் இருக்குது. ஸோ இங்கே வந்து நம்ம லாஸ்ட்டில் வந்து இந்த இடத்துல நார்த் வெஸ்ட் கார்னரில் பாத்ரூம்க்கான ஆப்ஷன் கொடுத்துருக்கனால நம்ம இங்கே வந்து சின்னதாக ஒரு விண்டோக்கான ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். இல்லைனா இது ஃபுல்லாகவே அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அவுட்டர் லுக் வந்து நம்மளுக்கு தெரியாது. ஸோ பெட்ரூம்லேருந்து வியூ தெரியணும்னா இங்கே ஒரு சின்னதாக ஒரு 2 அடிக்கு அட்லீஸ்ட் நம்ம வந்து கேப் விட்டுட்டு இந்த மாதிரியான பாத்ரூம் ஸ்பேஸ் கொடுத்தோம்னா நம்மளுக்கு இன்னும் கூட யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 4 அடிக்கு 7 அடி அளவுக்கான சைஸ் இருக்குது. இங்கே வந்து பெட்ரூமோட சைஸும் வந்து நல்லா ஒரு ஸ்பேஷியஸான பெரிய பெட்ரூம் தான். ஸோ ஃப்ரண்ட் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபுல்லாகவே கஸ்டமருக்கு இங்கே அவுட் சைட் ஃபுல்லாகவே இடம் இருக்கிறனால இன்னும் கூட ஸ்பேஸ் அதிகமாக தான் இருக்கும். ஆல்ரவுண்ட் ஸ்பேஸ் விட்டதை மட்டும் நான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணல. அடுத்தது இதோட 3D வியூவும் உங்கள்கிட்ட காட்டிடுறேன். 3D ட்ராயிங்கில் நான் ஃபுல்லாகவே செட் பேக் போர்ஷனும் காட்டியிருக்கேன். ஸோ சைடில் ஆல்ரவுண்ட் வந்து ஒரு 2லேருந்து 2 அடி அளவுக்கான ஸ்பேஸ் அதிகமாக இருக்குது. ஸோ that இந்த மாதிரி ஸ்பேஸ் விட்டு தான் எப்போதுமே கட்டணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த விண்டோ ஓப்பனிங்க்கெல்லாம் டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். அண்ட் விண்டோஸ்க்கு சஜா கொடுத்திருந்தாலும் டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஃபுல்லாகவே சோஃபாக்கான ஆப்ஷன் கொடுத்தாச்சு. அண்ட் இந்த கார்னரில் வந்து டிவி கேபினெட்கான ஆப்ஷன் இருக்குது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பெட்ரூம் தான், நல்லா ஒரு குயின் சைஸ் பெட்டு போட்டாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நார்மலான இந்தியன் டைப் டாய்லெட் கொடுத்துருக்கோம். அண்ட் வாஷ் பேசனுக்கான பாயிண்ட் இருக்குது. லிவிங் ஹால் நல்லாவே ஸ்பேஷியஸான 21 அடி இருக்கிறனால அங்கேயே டைனிங் அண்ட் சோஃபா செட் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அடுத்தது ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா இங்கே நல்லாவே பெரிய சைஸில் ஒரு master bedroom with attach bathroom இருக்குது. லெஃப்ட் சைடில் எல் டைப் கொண்ட ஸ்லாப் மாதிரியான ஆப்ஷன். அண்ட் இங்கே வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்கான ஆப்ஷன். அண்ட் விண்டோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஸ் வென்டிலேஷனை ஃபாலோ பண்ணுற மாதிரி இந்த மாதிரியான விண்டோ கொடுத்தீங்கன்னா வந்து நல்லாவே நம்மளுக்கு காற்றோட்டமாக இருக்கும். அண்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த ரோட் வியூ தெரிகிற மாதிரி ஃப்ரண்ட்லேயுமே வந்து ஒரு சின்ன விண்டோக்கான ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அண்ட் லிவிங் ஹாலில் நல்லா பெரிய சைஸ் விண்டோ கொடுங்க.
ஸ்டேர்கேஸ் கீழே நீங்கள் பிளான் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரியான type of staircase follow பண்ணிங்கன்னா கீழே வந்து நீங்கள் அவுட் சைட்லேயுமே ஒரு பாத்ரூம் டாய்லெட் ஆப்ஷனுக்கு நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து கம்ப்ளீட்டான ஒரு 3D view. இதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு பிளான், டிசைன், எலிவேஷன் எல்லாம் தேவைப்பட்டால் கீழே காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே பண்ணுறேன். நீங்கள் அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.